ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிர் போய் ரகுராம் கிட்ட வந்து மனசு விட்டு எல்லா விஷயத்தையும் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அதே சமயம் இங்கே சிவராமன் வந்து சொத்தை பிரிக்கிறதுக்காக வந்து ரகுராம் கிட்டக்க வந்து சண்டை போடுறாங்க. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் மட்டும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனா வந்து ரூமில் வந்து தனியாக படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கதிர் உள்ளே வராங்க. வந்தோடனே வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு கதவை வந்து தாப்பா போடுறாங்க. என்ன இவன் கதவை தாப்பா போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் தனா வந்து கண்ணை மூடி படுத்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கதிருக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே பேசுகிறாங்க. என்ன மாப்பிள்ள எப்படி இருக்க, புதுசாக கல்யாணம் ஆச்சுல்ல, எப்படி ஜாலியாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே டக்குன்னு வந்து தனா எந்திரிச்சிடுறாங்க. தனா எழுந்தோடனே ஏன்டா உனக்கு தேவையில்லாத இந்த நேரத்தில் ஃபோனை போட்டு திட்டுற, பிரச்சனையை உருவாக்குற அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணோன்னே வந்து தனா வந்து வேகமாக போய் வந்து கதவை வந்து திறந்து வச்சுட்டு வந்து மறுபடியும் படுத்துக்கிறாங்க. தனா வந்து சரி இவ தான் திறந்துருக்கணும்னு நினைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் க சோபாவில் போய் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா கொசு வந்து ரொம்ப தனாவை கடிக்குது. இங்கே கதிர் வந்து சரி கதவை தாப்பா போட்டால் தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கதவை வந்து தாப்பா போட்டுட்டு இந்த பக்கம் க வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே வந்து எதுக்காக இப்போ நீ கதவை சாத்தின அப்படின்னா, கொசு கடிக்குதுல்ல, கொசு கதவு திறந்துருந்தா வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா வந்து போர்வையை பொத்திட்டு இறுக்கி படுத்து தூங்கலான்ட்டு தூங்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ அதை வந்து கதிர் வந்து எங்கே மறுபடியும் தண்ணி குடிக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிச்சிட்டு இந்த பக்கம் வராங்க. வந்தால் தனா கிட்டக்க வந்து வந்தோடனே தனா வந்து கண்ணை இறுக்கி மூடிக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா மேலேருந்து வந்து பாயை விரித்து போட்டு கீழே வந்து தூங்குறாங்க. அப்போ வந்து லைட்டை அணைச்சோன்னே யாரை கேட்டு நீ லைட்டை அணைக்கிற அப்படின்னோடனே இப்போ பின்ன தூங்க வேணாமா அப்படின்றப்ப இஷ்டம் இருந்து லைட்டு போட்டு தான் இங்கே நான் தூங்குவேன், இஷ்டம் இருந்தால் இங்கே தூங்கு, இல்லைன்னா வெளில போய் படு அப்படின்னோடனே சரின்ட்டு இங்கே பேசாமல் படுத்து தூங்கிடுறாங்க கதிரும் தனாவும். அந்த சமயத்தில் வெளியில் வந்து குரலை மாற்றி மாயா வந்து ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து கார்த்திகிட்ட, ஹலோ கார்த்திகா நான் தேவி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, தேவியா நான் கேள்விப்பட்டது இல்லையே அப்படின்னா, சார் உங்ககிட்ட வந்து நான் சென்னையில் பேட்மிண்டன் கோச்சிங்லாம் வந்து எடுத்திருக்கேன், நீங்கள் என்னை மறந்துட்டீங்களா அப்படின்னு. யாருன்னே தெரில, சரி நம்மளை தெரியும்னு சொல்கிறா, சரி விடு அவகிட்ட பேசி வைப்போம், எதுக்கு இவ்வளோ வந்து வருத்தப்பட வைப்பானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னா, நான் உங்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நாளாகவே உங்ககிட்ட வந்து தூரமாக நின்று உங்ககிட்ட பேச வைக்கப்பட்டுக்கிட்டே வந்து பேசாமல் இருந்தேன். நான் வந்து இப்போ வந்து டெல்லியிலேருந்து இங்கே வந்திருக்கேன் உங்களை பார்க்குறதுக்காக தான். இப்போ நான் வந்து உங்களை வந்து மீட் பண்ணணும், பண்ண முடியுமா அப்படின்னு சொல்கிறப்ப தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை நான் இனிமேல் மேற்கொண்டு டெல்லி போகணுமா வேணாமா, இல்லை இங்கேயே உங்ககிட்ட வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்காக வந்து வரணும், நீங்கள் வருவீங்களா அப்படின்னோடனே, ஆ லொக்கேஷன் ஷேர் பண்ணுவேன், நான் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வச்சிடறாங்க. வச்சோடனே ஜானகி வராங்க. வந்துட்டு இந்த மாதிரி வந்து மாயா கிட்ட கேட்குறாங்க, என்ன மாயா இங்கே குரலை மாற்றி வேறு யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த இந்த நேரத்தில் அப்படின்னோடனே, வேறு யார்கிட்ட பேச போகிறேன் கார்த்திக்கிட்ட தான் அப்படின்னா. ஏன் கார்த்திக்கிட்ட வந்து பேசுகிற, அவன் ஏற்கனவே வந்து இருக்கிற பிரச்சனையை போகாதுன்னு அவன்கிட்ட போய் வந்து வம்புழுக்கலாமா அப்படின்னு. இல்லை அவன்கிட்டேருந்து வந்து த தனா வந்து அவன்கிட்ட இருக்கிறத வந்து எடுத்து ஆதாரத்தை எப்படியாவது வந்து டெலீட் பண்ணும்ல, அவன் ஃபோனில் தான் வச்சுருப்பான் அப்படின்னு சொல்கிறப்ப அவனை வந்து வே வேற ஒரு குரலில் வந்து தேவின்னு பேசினா தான் அவன் தான் வந்துடுவானே, அதை வச்சே வந்து அவனை மடக்கிடலாம், அவன் ஃபோன்லேருந்து எடுத்துடலாம். இங்கே பாரு, அவன் ரொம்ப ரொம்ப மோசமானவன், அவன்கிட்டேருந்து வந்து நம்ம எடுத்தோன்னா அவன் வேறு ஏதாவது காப்பி எடுத்து வச்சுருந்தான் என்ன பண்ணுறதுன்னு ஜானகி வந்து கேட்குறாங்க. நீங்கள் கேட்குறது கரெக்டு தான் பெரியம்மா, ஆனால் அவன்கிட்ட வந்து இது ஒன்று தான் இருக்கான்னு உறுதி செஞ்சுட்டு அதை முதல்ல வந்து எப்படியாவது வந்து அழைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என் பொண்ணுக்காக எவ்வளோ தூரம் நீ கஷ்டப்படுறியே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பெரியம்மா நான் வேணால் உங்கள் உங்கள் கூட வந்து உங்கள் வயிற்றுல பிறக்காமல் இருக்கலாம், ஆனால் நானும் உங்கள் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி மாயா வந்து அழுகுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே கதிர் கீழே வந்துட்டு காஃபி கே கேட்குறாங்க. இந்த மாதிரி இப்போ வந்து பத்மா கிட்டேயும் பார்வதி கிட்டேயும் காஃபிலாம் உனக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது, எதுக்கு வந்து காலங்காத்தால வந்து என்கிட்ட வந்து கேட்குற, உனக்கெல்லாம் நான் வந்து வேலை செய்கிறதுக்கு தான் ஆளா, உனக்குன்னு வேலை செய்கிறதுக்கு இந்த பக்கம் வேறு யாராவது வீட்டில் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேட்குற, என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரின்ட்டு இந்த பக்கம் வந்து ஹாலுக்கு வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவள் பார்வதி பேசிட்டு போனால் போட்டோம், உனக்காக நான் வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகி போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ரகுராமுக்கு வந்து பத்மா காஃபி கொடுக்குறப்ப வந்து பார்த்துடுறாங்க. கதிரை பார்த்தோன்னா வந்து டக்குன்னு குடிக்காமல் அங்கேயே வச்சுட்டு போயிடுறாப்புல. உன்னை பார்த்தாலே வந்து செம கோவத்தில் இருக்காப்புல, ஏன் காலங்காத்தால வந்து மூஞ்சி மூஞ்சியை வந்து காட்டுற, நீ பண்ண வந்து பிரச்சனையெல்லாம் போறாதா, முதல்ல மூஞ்சியில் முழிக்காமல் இங்கே போ அப்படின்னு கதிரை சொன்னோன்னே கதிர் வருத்தப்பட்டுறாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல மாமா கிட்டே போய் வந்து காஃபி கொடுக்கறதுக்கு கொடுப்போன்ட்டு காஃபி எடுத்துகிட்டு போய் ரகுராம் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாரு, உன்னை வந்து நான் முகத்திலேயே முழிக்கக்கூடாதுன்னா நீ எனக்கு காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறவையே, இது எந்த விதத்தில் நியாயம், தயவு செஞ்சு உன்னெல்லாம் நான் இந்த வீட்டிலேயே வச்சுருக்கக்கூடாது, என் முதுகில் குத்துனவன் நீங்கள் எல்லாம் நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களா எனக்கு கண்டாலே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, நான் சொல்கிறத வந்து கொஞ்சம் கேளுங்க பொறுமையாக அப்படின்னோடனே, வேண்டாம், நீயும் சரி மாயாவும் சரி, உங்களை வந்து எவ்வளோ தூரம் நான் நம்பினேனோ அவ்வளோக்கு அவ்வளோ என்னை வந்து ஏமாற்றிட்டீங்க. இப்போ நான் உன்னை இந்த வீட்டில் நான் வச்சுருக்கேன்னா அதுக்கு ஒரே காரணம் என் பொண்ணு கழுத்தில் நீ தாலி கட்டின, அதுக்காக மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்க தவிர மற்ற வேறு எதுக்காகவும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது, நான் எதுவும் தப்பு பண்ணல, நான் சொல்கிறத வந்து கேளுங்க அப்படின்னோடனே கையை தூக்கி கத்துறாங்க. காஃபியை தட்டி விட்டுட்டு, நான் உங்ககிட்ட பேச வேண்டிய அவசியம் கிடையாது, மரியாதை இந்த ரூமை விட்டு வெளில போ, உன்னை நான் வந்து இத்தனை வருஷம் நம்பி வளர்த்ததே தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு அழுதுகிட்டே வந்து இந்த பக்கம் வெளியில் வந்துடுறாங்க. வெளில வந்தோடனே மாயா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்து என்னை மன்னிச்சிரு அப்படின்னு வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க. நீ ஏன் மன்னிப்பு கேட்குற அப்படின்னு. இல்லை, நான் வந்து என்னோடய சூழ்நிலையில் நான் சொன்னேன்ட்டு நீ தனாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஆனால் உன் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கையோடு இருந்தாங்க இந்த குடும்பம், அதை வந்து இவ்வளோ தூரம் எனக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து திட்டு வாங்கி கஷ்டப்படணும்ல, நீ இவ்வளோ தூரம் அவமானப்படுறதுக்கு நான் தானே காரணம் அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. தனாவோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றுறதுக்காக நீ வந்து எடுத்த முடிவை வேறு யாராக இருந்தாலும் வந்து இந்த கார்த்திக் பண்ண விஷயம் வந்து தெரிஞ்சிருந்து யாருமே கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அப்படி இருந்து நீ தனாக்காக செஞ்சேன்னா நீ இந்த குடும்பத்து மேலே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கேன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத கரெக்டாக வந்து இந்த பக்கமாக வராங்க. வந்துட்டு வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ஜானகி சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத கதிர், எல்லாமே சூழ்நிலை ரொம்ப நாள் நீடிக்காது, நிச்சயமாக மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க.
அப்போ தான் சிவராமன் வந்து கோவிலுக்கு வந்து பார்வதி அழைச்சிட்டு வந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் இவங்க வர்றதை பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பசுபதியும் வந்து புவனேஸ்வரி மகாலிங்கம் மூணு பேரும் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவனை வந்து இப்போ குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிது, அவனை அவமானப்படுத்தினா அவன் வந்து நிச்சயமாக வந்து கோவப்படுவான், அண்ணனையும் தம்பியும் மோத விட்டு நம்ம வேடிக்கை பார்க்கலாங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அதிரடியாக முடிவு பண்ணிட்டு கோயிலுக்கு உள்ளவங்க எல்லாரும் வந்துட்டு சிவராமனை பார்த்துட்டு வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம். ஆமாம், இப்போ கோயிலுக்கு நன்கொடை கொடுத்தியா, அது என்னாவது பத்து ரூபாவது உன் காசா, உன் அண்ணன் காசு தானே? கடைசி வரைக்கும் வந்து முதல்ல உன் அண்ணன் மரியாதை வாங்கிட்டு இருந்தான், அடுத்தது வந்து அவன் அண்ணி வாங்குறா, இப்போவே வந்து நீ உன் அண்ணி பின்னாடி க கை கட்டிக்கிட்டு நிற்க போகிற அதானே அப்படின்னா, என் குடும்ப விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கெல்லாம் நீங்களா யாரா, நீங்கள் சொல்லி தான் வந்து இதெல்லாம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. முதல்ல வந்து என்கிட்ட இந்த மாதிரி பேசுகிற வேலையை வச்சுட்டு என் குடும்பத்து பிரச்சனையை வந்து எனக்கு பார்த்துக்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி முகத்துக்கு நேராக வந்து சிவராமன் அதிரடியாக சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. கிளம்பி வந்ததுக்கப்புறம் இங்கே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோன்னே பார்த்தா வக்கீலை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி பார்வதி அழைச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் எதுக்கு இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படின்னு வந்து ரகுராம் வந்து கேட்குறாங்க. ஆமாம் சார், இந்த மாதிரி வந்து பார்வதி தான் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக பார்வதி வர சொல்லியிருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் இந்த குடும்பத்தில் வந்து உங்களுக்கு மரியாதை கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு, அதுக்கடுத்தது இந்த ஜானகிக்கு கிடைக்கிது, இப்போ வந்து உங்கள் தம்பிக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லை, அங்கே கோயிலுக்கு போனால் பத்தாயிரரூபா வந்து மொய் எழுதிட்டு வந்து நன்கொடை கொடுத்துட்டு வந்தால் அது கூட வந்து உங்கள் காசு தாங்கிறாங்க, என் குடும்பத்துக்கு இவருக்கு எனக்குன்னு ஒரு தனி மரியாதை வந்து இந்த ஊரில் இல்லவே இல்லை, அப்படி தனி மரியாதையும் கௌரவமும் எங்களுக்கும் வேணும்னு நாங்கள் நினைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது, எப்போவுமே உங்களை சார்ந்தே என்னால் இருக்க முடியாது, அதனால் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன முடிவுமா அப்படின்னோடனே, இல்லை நான் இந்த சொத்தை வந்து பிரித்து எங்களுக்குன்னு பாதி வந்து அவருக்கு எழுதி வைங்க, அது ஒன்று மட்டும்தான் எங்களுக்கு வந்து கௌரவத்தை தேடி கொடுக்கும்னு அதிரடியாக சொல்கிறாங்க. இதை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க ரகுராமும் மாயாவும்.